ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Happy morning. இது செவ்வாய்க்கிழமை காலையில் சுக்கரஹோரையில் எடுத்தது ஆறு டு ஏழு. சுக்கரஹோரை டைமிங் வந்து காலையில் ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது. உங்களுக்கு எந்த நேரம் பெஸ்ட்டான டைமுன்னு பார்த்துக்கோங்க. அல்லது செவ்வாய்க்கிழமை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்திலே போடணுன்னாலும் போட்டுக்கோங்க, அவரவங்களோட விருப்பம். நான் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த ஒன் வீக்கு ஒன் வீக் இல்லை டூ வீக்ஸ் ஆக போது நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியேவும். ஸோ நான் செவ்வாய்க்கிழமை மட்டும் விடவே மாட்டேன். வெற்றிலை தீபம் போடுவேன். வெற்றிலை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக முருகருக்கு ஆறு நெய் தீபம் போடுவேன். உங்ககிட்ட நெய் இல்லை அப்படின்னாலும் நான் நார்மலாக நம்ம எண்ணெய் போடுவோம்ல, அந்த எண்ணெயில் கூட போட்டுக்கலாம். ஆனால் முருகருக்கு செவ்வாய்க்கிழமை என்கிட்ட எண் நெய்யே இல்லைனாலும் என்ன எண்ணெயிலையாவது போட்டுருவேன். நல்லெண்ணெயில் தீபம் எண்ணெய் இருக்குல்ல, ஸோ நம்ம விளக்குக்கு போடுவ எண்ணெய் கூடிய போடுறதுல போட்டுருவேன். ஆறு அகல் விளக்கு வச்சு ஆறு தீபம் ஏற்றுங்க. ஏன்னா ஆறு படை முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை மட்டும் தவறாமல் பண்ணிடுவேன். ஸோ நான் எனது அனுபவபூர்வமாக நடந்த விஷயம் ரொம்ப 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 சந்தோஷம். ஆறு வருஷமாக அது கிடைக்கவே கிடைக்காது ஏங்கிக்கிட்டே இருந்த விஷயம், அந்த ஆறு வருஷமாக புலம்பிக்கிட்டே இருந்த விஷயம், எப்படிரா அதை வாங்க முடியும் வாங்க முடியும்னு நினச்சிக்கிட்டே இருந்தது. நல்லபடியாக கடவுள் அருளால் வாங்கியாச்சு. ரொம்ப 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 சந்தோஷம். போடும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இதுக்கு மட்டும்தான் அப்படின்லாம் இல்லை, குழந்தைக்கு மட்டும்தான் முருகர் அருள்வார் அப்படின்லாம் இல்லை. சஷ்டி விரதம் இருக்கிறவங்களே குழந்தைக்கு மட்டும் அப்படின்னு இல்லை, நம்ம உங்களுக்கு என்ன தேவையோ அதை நினச்சி இருங்க, அதுவும் நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக அது நடக்கும். நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறத விட அதை செஞ்சு பார்த்துட்டு களத்தில் இறங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பின்வாங்காமல் அதை முயற்சி கண்டிப்பாக பண்ணோம் அப்படின்னா சாமி கும்பிடணும், ப்ளஸ் அதோட கடின உழைப்பு தேவை. ரெண்டும் சேர்ந்து இருந்துச்சுன்னா விடாமுயற்சியும் இருக்கணும். ஸோ ரெண்டும் இருந்துச்சுன்னா முழு நம்பிக்கை இருக்கணும், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். எனக்கு நடந்தது இந்த செவ்வாய்க்கிழமை ரொம்ப சந்தோஷமாகவே கும்பிட்டேன், ரொம்ப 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 ஹாப்பியாகவே கும்பிட்டேன். இன்றைக்கி எனக்கு அந்த செவ்வந்தி வந்து கிடைக்கல. ஏன்னா இப்போ விலை ரொம்ப ஜாஸ்தி போல், செவ்வந்தியே விற்க கிடைக்கவே இல்லை. நானும் எல்லா கடையும் தேடிட்டேன். ஸோ அதனால் செவ்வந்தி இல்லை அப்படின்றனால மல்லிகைப்பூ தான் கிடச்சிச்சு. ஸோ அது வந்து கட்டி, அதுவுமே கொஞ்சோண்டு தான் கிடச்சிச்சு, அதை வச்சு கட்டி இன்றைக்கி போட்டுட்டேன். இல்லைன்னா வேல் அபிஷேகம் பண்ணுறது வந்து எப்பயுமே நான் அந்த பூவால் செவ்வந்தியில் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ நிறச்சி பூவவே வேல் ஃபுல்லாகவே நிறச்சிடலாமா, ஸோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்காகவே நான் செவ்வந்தி வாங்குவேன். ஆனால் செவ்வந்தி வந்து கிடைக்கல, இப்போ ரேட்டு வந்து ஜாஸ்தி போல். அதனால் வழக்கம் போல் எல்லா அபிஷேகம் காமிப்பேன். சரி இன்றைக்கி மறந்துட்டேன், வீடியோ எடுக்கிறது யோசிக்கல, அபிஷேகம் ஃபுல்லாமே முடிச்சுட்டேன். பாப்பா வேறு கூடவே இருந்தாலா அபிஷேகம் முடித்ததுக்கப்புறம் தான் ஐயோ வீடியோ எடுக்கணும் அப்படின்றதே யோசித்து அதுக்கப்புறம் தீபாராதனை காமிக்கும் போது தான் எடுத்தேன்.
சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடலாமே அப்படின்னு தான். ஸோ ஆறு வருஷமாக ஏங்கின ஒன்று வந்து எனக்கு கிடச்சிருச்சு. ரொம்ப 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 சந்தோஷம். அது என்னன்னு சொல்லி சீக்கிரம் சொல்கிறேன், இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன் அது என்னன்னு சொல்லி. ஸோ ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நான் ஆறு கரெக்டாக இது ஆறாவது வாரம்னு நினைக்கிறேன். ஆறாவது வாரம் போட்டு முடிச்சிட்டேன். இடையில வந்து ஒரு வாரம் வந்து ஆமாம் பீரியட்ஸ் வந்துருச்சு. அஞ்சு வாரம் நாலு வாரம் கண்டினியூஸாக எப்படியோ போட்டுட்டு கரெக்டாக ஒரு வாரத்தில் எப்படியோ நாலு வாரத்தில் பீரியட்ஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அது வந்து ஏதோ ஸ்டாப் ஆகிட்டு அதுக்கப்புறம் அஞ்சு ஆறு வந்து எப்பயும் போல் வழக்கம் வேறு முடிச்சிட்டேன். ஆறு வாரம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. Thank you for வாட்சிங்.